மார்ச் இருபத்தி நான்கு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து நிலவரப்படி ரஷ்ய அதிகாரிகள். தனித்துவமானது உக்ரேனிய மற்றும் ரஷ்ய தலைவர்களுடனான ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் ஈடுபாடுகளைத் தொடர்ந்து பன்னிரண்டு மணி நேரத்திற்கும் மேலாக இந்த விவாதங்கள் முடிவடைந்தன. விரைவில் ஒரு கூட்டு அறிக்கை எதிர்பார்க்கப்படுகிறது. பொருளாதார முன்னேற்றம். ஸ்பானிஷ் நிறுவனமான டெக்னிகாஸ் ரியூனிடாஸ் மற்றும் எகிப்தின் ஒராஸ்காம் ஆகியவை சவுதி அரேபியாவில் இரண்டு பில்லியன் டாலர் ஒப்பந்தத்தை பெற்றன. தனித்துவமானது இந்த திட்டத்தில் கார்பன் பிடிப்பு உள்கட்டமைப்பு மற்றும் முன்னூற்று எண்பது கிலோவோல்ட் மின் துணை மின் நிலையத்தை நிறுவுவது ஆகியவை அடங்கும். இது சவுதி அரேபியாவின் எரிசக்தி துறையை முன்னேற்றுவதற்கான உறுதிப்பாட்டை அடிக்கோடிட்டுக் காட்டுகிறது. தனித்துவமானது கலாச்சார மற்றும் கட்டிடக்கலை சிறப்பம்சங்கள். சவுதி அரேபியா அதன் வளமான கலாச்சார பாரம்பரியம் மற்றும் நவீன கட்டிடக்கலை அற்புதங்களால் தொடர்ந்து ஈர்க்கப்படுகிறது. ரியாத்தில் உள்ள கிங்டம் டவர் நாட்டின் முன்னேற்றத்தின் சின்னமாக நிற்கிறது. தனித்துவமானது சவூதி அரேபியாவின் அடையாளங்கள் மற்றும் நிலப்பரப்புகளின் காட்சி பிரதிநிதித்துவங்களுக்கு நீங்கள் அன்ஸ்பிளாஷ் மற்றும் பெக்சல்ஸ் போன்ற தளங்களில் உயர்தர படங்களை ஆராயலாம். தனித்துவமானது சவூதி அரேபியாவின் நேர்மறையான அம்சங்களைக் காட்டும் ஐந்து நிமிட வீடியோவை பொறுத்தவரை யூடியூப் போன்ற தளங்கள் ஏராளமான பயண ஆவணப்படங்கள் மற்றும் கலாச்சார காட்சிப்படுத்தல்களை வழங்குகின்றன. அவை ராஜ்ஜியத்தின் அழகு மற்றும் முன்னேற்றங்களை எடுத்துக்காட்டுகின்றன.
அதன் கலாச்சாரத்தை முன்னிலைப்படுத்தும் பல குறிப்பிடத்தக்க நிகழ்வுகள் மற்றும் முன்முயற்சிகள். மார்ச் இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து நிலவரப்படி சவுதி அரேபியா பொருளாதார மற்றும் தொழில்நுட்ப முன்னேற்றங்களை நடத்தி வருகிறது. வரவிருக்கும் பத்து நிகழ்வுகள் மற்றும் முன்னேற்றங்கள் இங்கே. மக்கா ஈத் நிகழ்வு மார்ச் இருபத்தி ஒன்பது ஏப்ரல் ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. பல்வேறு கலாச்சார மற்றும் பொழுதுபோக்கு நடவடிக்கைகளுடன் ஈத் விடுமுறையை குறிக்கும் மக்காவில் ஒரு பண்டிகை கொண்டாட்டம். பிஎல்விடி வேர்ல்டு ரியாத்தில் ஈத் நிகழ்வுகள் மார்ச் இருபத்தி ஒன்பது ஏப்ரல் ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. ஈத் பண்டிகைகளின் போது நிகழ்ச்சிகள், கண்காட்சிகள் மற்றும் குடும்ப நட்பு செயல்பாடுகளை கொண்ட ரியாத்தின் பிஎல்விடி வேர்ல்ட் இல் தொடர்ச்சியான பொழுதுபோக்கு நிகழ்வுகள். Saudi Horeca Jeddah twenty twenty five April இருபத்தி ஒன்று இருபத்தி three two thousand இருபத்தி உணவு, பானங்கள் மற்றும் விருந்தோம்பல் தொழில்களுக்கான ஒரு சர்வதேச கண்காட்சி, நெட்வொர்க்கிங் மற்றும் சமீபத்திய போக்குகள் மற்றும் தயாரிப்புகளை காண்பிப்பதற்கான ஒரு தளத்தை வழங்குகிறது. ரியாத்தில் உள்ள அரபு மேசை April fifteen to seventeen two thousand twenty பரிசுகள், எழுதுபொருட்கள், அலுவலகப் பொருட்கள் மற்றும் பல்வேறு துறைகளில் வளர்ச்சி மற்றும் ஒத்துழைப்பை வளர்ப்பதற்காக அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு முதன்மையான பி டு பி வர்த்தக கண்காட்சி மற்றும் மாநாடு. ஐஎஸ்ஏ சவுதி ஆட்டோமேஷன் மாநாடு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் மே நாலு ஆறு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீ அல் கோபரில் ஆட்டோமேஷன் மற்றும் டிஜிட்டல் மாற்றத்தை மையமாக கொண்ட மூன்று நாள் நிகழ்வு சமீபத்திய தொழில்நுட்பங்கள் மற்றும் தொழில் போக்குகள் பற்றிய நுண்ணறிவுகளை வழங்குகிறது. தடையற்ற சவுதி அரேபியா ரெண்டு இருபத்தைந்து அக்டோபர் இருபத்தி இருபத்தி ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து பணம் செலுத்துதல், நிதி தொழில்நுட்பம், மின் வணிகம் மற்றும் சில்லறை விற்பனை போன்ற தலைப்புகளை உள்ளடக்கிய டிஜிட்டல் வர்த்தகத்தின் எதிர்காலத்தை வடிவமைப்பதற்காக அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு முதன்மையான நிகழ்வு. அத்தர் சவுதி படைப்பாற்றல் விழா இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அக்டோபர் இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு டூ தௌசண்ட் இருபத்தி ரியாத்தின் ஜாக்ஸ் மாவட்டத்தில் படைப்பாற்றலை மையமாக கொண்ட ஒரு விழா. பிராண்ட் உருவாக்கம், வாடிக்கையாளர் விசுவாசம் மற்றும் புதுமையான சந்தைப்படுத்தல் உத்திகள் பற்றிய விவாதங்கள் இடம்பெறும். டிசம்பர் ஒன்று த்ரீ இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை ரியாத்தில் நடைபெறும் தொழில்துறை மாற்றம் சவுதி அரேபியா இரண்டாயிரத்தி இருபத்தைந்து கண்காட்சியில் ஆட்டோமேஷன், டிஜிட்டல் மயமாக்கல், வயர்லெஸ் மற்றும் ஃபைவ் ஜி தொழில்நுட்பங்கள், சேர்க்கை உற்பத்தி, எரிசக்தி தீர்வுகள் மற்றும் தொழில்துறை ஃபோர் பாயிண்ட் ஜீரோ ஆகியவை காட்சிப்படுத்தப்படும். உள்ளூர் பங்குதாரர்களுடன் இணைவதற்கும் ஈர்ப்புத்துறை போக்குகள் பற்றிய நுண்ணறிவை பெறுவதற்கும் பொருட்களை கண்டறியவும் ரியாத்தில் நடைபெறும் தனியார் ஐஏபிஏ மத்திய கிழக்கு வர்த்தக உச்சி மாநாடு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் எங்களுடன் சேருங்கள்.